ஏய் இல்ல
நல்ல மாடு வளர்த்துருக்காங்கடா. மாடு இறக்கும் போது கயிறை பிடிக்க கூடாங்கிற, பேசக்கூடாங்கிற. இப்ப நல்லா மைக்கு பேசுங்கிறா. அட்டா ஆடுங்க, பிடிச்சிக்க பிடிச்சிக்க ஓடுறா. அட்டா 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 போடுறா போடுறா.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மானாமதுரை வைகை மொபைல் விஜயகுமார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அலெக்ஸ் அருண் கன்ஸ்ட்ரக்ஷன் உடையான்பட்டி 8வது வார்டு உறுப்பினர் அலெக்ஸ் பாண்டியன் சார்பாக 101 சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
செய்யலத்தூர் வெட்டருவா புகழ் சார்பாக 101, மானாமதுரை கொங்கையா கோனார் சார்பாக 501 சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான
கேடிஆர் குரூப்ஸ் உருளி சுந்தர் சார்பாக 201.
அத்துணை சிறப்பு
கேடிஆர் குரூப்ஸ் சுந்தர் சேகர் சார்பாக 200, உருளி சுந்தர் சேகர் சார்பாக 201. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை கொங்கையா கோனார் சார்பாக 501, மானாமதுரை ராயல் பிளக் பென்சிலர் சார்பாக 501, செய்களத்தூர் புகழ் வெட்டருவா சார்பாக 101, அலெக்ஸ் அருண் கன்ஸ்ட்ரக்ஷன் உடையான்பட்டி 8வது வார்டு உறுப்பினர் அலெக்ஸ் பாண்டியன் சார்பாக 101.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சாத்தரசன்பட்டி இருப்பு ராஜகம்பீரம் செல்வன் ஆஸ்கார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு
சூரகுளம் கார்த்திக் சார்பாக, ஆட்டோ கார்த்திக் சார்பாக 101 சிறப்பு பரிசு. KTR group உருளி சுந்தர் சேகர் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலூர் முருகபாஜான் எஸ் ராஜேந்திரன் சேர்வை சார்பாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேலூர் முருகபாஜான் எஸ் ராஜேந்திரன் சேர்வை சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்குளம் தர்மராஜ் கோனார் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை மிக தெரிவித்துக் கொண்ட சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலையர்களா நாளைய வரலாறு,
காலையா இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையர்களா
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா,
நாளைய வரலாறு, காலையர்களா இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? வீரர்களே கல்லும் காலைக்கா?
வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் நாவினிப்பட்டி வடமாடு பயிற்சி களம் நேட்டி பாபு காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வண்டவாசி உதயநாச்சி அம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக இறுதி சுற்று நிகழ்ச்சியாக பெரும்பச்சேரி சிங்கம் வனத்துறை நினைவாக திருப்புனமுதூர் தரணி சேர்வை சண்டியர் காலை.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 வீரர்களா?
கட்டுடன் மேனியா, கருணீர நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம்
வேட்டையா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்களா.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டனூர் பாண்டிமுத்து சேர்வை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வைகை மொபைல்ஸ் விஜயகுமார் சார்பாக வணியமுடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோமே ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தென்மலை நாடு கருப்பு வீர விளையாட்டு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீ அழகர்மலையார் வருஷம் முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில கௌரவ தலைவர் தொழிலதிபர் கேடிஆர்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
கேடிஆர் தங்கராஜ் அவர்கள் மாப்பிள்ளை உருளி சுந்தர் சேகர் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அவர்களை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கண்ணனூர் பாண்டிமுத்து சேர்வை சார்பாக 101, ஸ்ரீ அழகர்மலையார் வருஷா முருகன் சார்பாக 101,
மாங்குளம் தர்மராஜ் கோனார் சார்பாக 101,
வேலூர் முருக பஞ்சார் எஸ் ராஜேந்திரன் சேர்வை சார்பாக 101,
சூரக்குளம் ஆட்டோ கார்த்திக் சார்பாக 101, மானாமதுரை குங்கையா கோனார் சார்பாக 501, மானாமதுரை ராயல் மெக்ஸ்வேர் சார்பாக 501, செய்களத்தூர் புகழ் வெட்டருவா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையா சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மானாமதுரை வைகை மொபைல் விஜயகுமார் சார்பாக மணியகுடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
காலை ஏர்களா? இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த சிறப்பு பரிசாக அலெக்ஸ் அருண் கன்ஸ்ட்ரக்ஷன் உடையான்பட்டி 8வது வார்டு உறுப்பினர் அலெக்ஸ் பாண்டியன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக ஸ்ரீ அழகர் மலையார் உற்சவ முருகன் சார்பாக 101, கண்டனூர் பாண்டி முத்து சேர்வை சார்பாக 101, மேலும் இந்த மாநில சிறப்பு பரிசாக வேலூர் முருகபாஞ்சான் ராஜேந்திரன் சேர்வை சார்பாக மாப்பிள்ளை சித்தலூர் சுப்பு சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சாத்தரசன்பட்டி இருப்பு ராஜகம்பீரம் செல்வன் ஆஸ்கார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்க்கிறவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒன்று.
கடைசி 49-28. ஆமா. அப்ப அதே இருக்கு வரும்ல.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மானாமதுரை வைகை மொபைல் விஜயகுமார் சார்பாக மணியங்குடி வான்வழிக்கு கருப்பசாமி கோவில் காலை துடிப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை. ஏய், முன்னாடி உட்காருங்க தம்பியா.
தம்பி,
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடைசி 4 நிமிடங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நத்தமுழங்கி இளைஞர்கள் சார்பாக 201, ஆவரகாடு சுடுகாட்டு முனியாண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
வேலூர் செல்வபிரதான் ராஜேந்திரன் சேர்வை மாப்பிள்ளை சித்தலூர் சிம்பு சார்பாக 101, ஸ்ரீ அழகர்மலையார் ஒர்க்ஷாப் முருகன் சார்பாக 101, கண்டனூர் பாண்டிமுத்து சேர்வை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி எடுத்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மானாமதுரை வைகை மொபைல் சுஜயகுமார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோயில்களை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தென்மலை கருப்பு வீர விளையாட்டு குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவோ
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வைகை மொபைல் விஜயகுமார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மானாமதுரை வைகை மொபைல் விஜயகுமார் சார்பாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மானாமதுரை ஏ விழாக்குளம் பாலத்தம்பி நினைவாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை
பெறுவதற்கு மானாமதுரை வைகை மொபைல் விஜயகுமார் சார்பாக மணியங்குடி வாழ்வழிக்கும் கருப்பசாமி கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஏய், ஏய், தம்பி பார்த்து எந்திரி, தம்பி பார்த்து எந்திரி. தம்பி பார்த்து எந்திரி, தம்பி, மாடு வெற்றி. ஏய், நீங்க தம்பி. ஏய்.